அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நல்ல பரிசுத்த நாளின் காலை வேளையில் தேவ வார்த்தைகளை ஓய்வு நாள் பள்ளியின் மூலமாக கேட்க வந்திருக்கவங்கள் அனைவரையும் நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலும் சென்னை பெரு திருநாமத்தினாலே நான் உங்களை வரவேற்றுக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நமக்கு இந்த காலாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நான்காம் காலாண்டில் யோவான் சுவிசேஷத்தில் உள்ள கருத்துக்கள் என்ற ஒரு தலைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பதை நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள். இந்த வார பாடம் பதினோராவது பாடம். யோவான் சுவிசேஷம் முழுமையும் நமக்கு இந்த காலாண்டில் ஆராய்ச்சிக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் பதினோராவது பாடமாக நமக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்ற ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர், God the Father, God the Son and God the Holy Spirit என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பு இந்த வாரத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடத்திற்குள்ளாக கடந்து செல்வதற்கு முன்பாக கண்களை நோ மூடி கர்த்தரை நோக்கி நாம் பிரார்த்தித்து பின்பு நாம் பாடத்திற்குள்ளாக கடந்து செல்லலாம். மகா உன்னதங்களில் வீற்றிருந்து பூமியின் மனுபுத்திரராகி எங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல பரிசுத்த நாளின் காலை வேளைக்கு உமக்கு நான் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய சமூகத்தில் ஒரு சிறு மந்தையாக வந்திருந்து உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் ஓய்வு நாள் பாடத்தின் பள்ளியின் மூலமாக கேட்கத்தக்கதான் நீர் எங்களுக்கு தருகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, இன்றைய நாளிலே நாங்கள் படிக்க போகிற பாடத்திலே உம்முடைய பரிசுத்தாவியின் ஒத்தாசை இருந்து ஆழமான சத்தியங்களை, கருத்துக்களை விளங்கிக் கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய தூய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் இன்ப நாமத்திலே வேண்டுகிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் பதினோராவது பாடம் நமக்கு மனப்பாட வசனமாக யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். பரிசுத்த ஆவியானவர் எப்படி நினைப்பூட்டுவார்? ஆண்டவராகிய இயேசு பிரசங்கித்த காரியங்களை நமக்கு மறுபடியும் என்பதை குறித்து தான் அந்த அந்த வசனம் நமக்கு வந்து நினைப்பூட்டுதலுக்காகவும் பரிசுத்த ஆவியானவர் அனுப்பப்பட்டிருக்கிறார். வேத வசனங்களையும் வேத பகுதிகளையும் நினைப்பூட்டி நம்மை கிறிஸ்து இயேசுக்குள்ளாக பலனடைய செய்வதற்காகவும் நாம் சந்திக்கிற நபர்கள், ஊழியம் செய்கிற இடங்களிலே உள்ளவர்கள் பலனடைவதற்காகவும் ஆவியானவர் நமக்கு என்ன செய்கிறார்? இயேசுவானவர் போதித்த வசனங்களை ஞாபகப்படுத்தி பிறரை பலப்படுத்தவும் நம்மை பலப்படுத்தவும் அவர் உதவி செய்கிறார் என்பதுதான் மனப்பாட வசனத்தினுடைய கருத்து என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் இல்லையா? இங்கே இயேசுவானவர் வந்து தன்னை யோவான் வந்து இயேசுவானவர் வந்து தீர்க்க தரிசனங்களால் முன்னுரைக்கப்பட்ட மேசியா அவர்தான் என்பதை நிரூபிப்பதை நிரூபிக்க அவர் முயற்சிப்பதை பார்க்கிறோம் தனது எழுத்துக்களினாலே. இயேசுவானவர் என்ன செய்கிறார்? அநேக சாட்சிகளின் மூலமாக அதை வந்து அவர் நிரூபிக்க முயற்சி செய்கிறார். அப்போது இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த வார்த்தையை வந்து அவர் என்ன செய்ய உறுதிப்படுத்துகிறார் இல்லையா? அவர் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த அவர்தான் அது தான் என்பதை அவர் நிரூபிப்பதற்காக அநேக சாட்சிகள் சுகப்படுத்துதல்களின் மூலமாக, விடுதலைகளை கொடுப்பதின் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தான் உலக இரட்சகர், மேசியா, தேவனால் அனுப்பப்பட்டவர் என்பதை நிரூபிக்க அவர் முயற்சித்ததை நாம் பா தேவத்துவத்தில் மூன்று நபர்கள் அடங்கியிருப்பதை யோவான் என்னும் சுவிசேஷம் மிக தெளிவாக சொல்லுகிறது. மனப்பாட வசனத்தில் அதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியானவர் என்று அவர் சொல்லுகிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேரும் தேவத்துவத்தின் மூன்று நபர்கள், தனித்தனியான ஆழ்த்தத்துவம் உள்ள நபர்கள் நபர்களை மூன்று நபர்கள் என்றும் அவர்கள் தேவத்துவத்தில் இணைந்து ஒரே தேவத்துவமாக செயல்படுகிறார்கள் என்பதுதான் நம்முடைய திருச்சபையினுடைய அடிப்படை கோட்பாடுகளிலே ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதை ஆரம்பத்திலேயே பிதாவை பற்றியும் குமாரனை பற்றியும் ஆண்டவராக யோவான் அதை நமக்கு எழுதுவதை பார்க்கிறோம் இல்லையா? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது இல்லையா? அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. நான் ஏற்கனவே சொன்னேன், தேவனாயும் இருந்தது என்று புதிய தமிழ் மொழிபெயர்ப்பொடியில போடப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அப்போது தேவனிடத்தில் இருந்தது, தேவனாயிருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணார் இல்லையா? அப்போ இதில் எங்கே பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடு எங்கே இருக்குன்னா, மனம் திரும்புதலை மனிதனுக்கு கொடுப்பதற்காக பரிசுத்த ஆவியானவர் முதல் அதிகாரத்திலேயே அவரை பற்றிய சில கருத்துக்கள் சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகள் அவர்கள் அதிகாரம் கொடுத்தார். இந்த மனமாற்றத்தை ஒரு ஒரு மனிதனிலே, இல்லையென்றால் திருவசனத்தை கேட்கிற ஒரு மனிதனிலே இந்த மனமாற்றத்தை ஏற்படுத்துவது யார் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவருடைய செய்கைகளிலே அது முக்கியமான ஒரு செய்கையாக இருப்பதை நம்மால் என்ன பண்ண முடியும், நன்றாக அறிந்து கொள்ள முடிகிறது அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை. அப்போ அது மாத்திரமல்ல, இந்த பதிமூன்றாம் அதிகாரத்துலேருந்து பதினேழாம் அதிகாரம் வரையில் பரிசுத்த ஆவியானவரை பற்றி அடிக்கடி ஏசாமி என்ன செய்கிறாரு, பேசுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஞாயிற்றுக்கிழமை பாடம் பரலோக பிதா இல்லையா, அவர் தான் அந்த வானத்தையும் பூமியும் சிருஷ்டிப்பிலே மூன்று பேருமே என்ன பண்ணுறாங்க இருந்ததை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை, மனுஷன்தான் இதில் என்னது ஒரு சிருஷ்டிப்பில் வந்து ஒரு பிரதான ஒரு சிருஷ்டிப்பாக மனிதன் படைக்கப்பட்டான். தேவ சாயலிலே மனிதன் என்ன செய்யப்பட்டான், சிருஷ்டிக்கப்பட்டான் என்று திருவசனம் நமக்கு மிக அழகாக சொல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது இல்லையா? பாவம் வந்து மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பை கெடுத்து போட்டது என்று நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். அந்த ரட்சிப்பை, இழந்து போன ரட்சிப்பை, தேவ சாயலையும் தேவ பிரசன்னத்தையும் அவன் இழந்து போனதை மீண்டும் அவனுக்குள்ளாக கொடுப்பதற்காக தான் யார் இந்த உலகத்திற்கு வர்றது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வரத்தக்கதாக. அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, அப்படி என்றால் அவர் மூன்று காரியங்களிலே இந்த ரெண்டு இந்த பிதாவை பற்றி இயேசுவானவர் என்ன செய்கிறாரு, அநேக இடங்களிலே அவர் பேசுவதை நாம் பார்க்கிறோம். அப்படிதானே? நாம் பார்க்கும் பொழுது பிதாவுக்கும் தனக்கும் உள்ள ஒரு தொடர்பை வந்து அவர் எப்படி காட்டுறாருன்னா, யோவான் அதை எழுதுகிறார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்போனா பிதாவுக்கும் குமாரனுக்கும் உடைய தொடர்பு என்ன? நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவராக பிதாவோடும் இணைந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு? யுகாயுகமாக காலம் நெடுகிலும் என்று நாம் சொல்லலாம். ஏஜஸ் ஆஃப்டர் ஏஜஸ் பிதாவோடு இணைந்தவராக ஒன்றித்தவராக குமாரன் இருந்து இருந்ததை இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படிதானே? ஒரு நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரத்தை பிதா தனக்கு கொடுத்திருப்பதாக இயேசுவானவர் சொல்கிறார் ஞாயிற்றுக்கிழமை பாடத்தில். அதன் பின்பு ஜீவ அப்பம் நானே என்று அவர் சொல்கிறார், ஜீவ தண்ணீர் நானே என்று அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அனுப்ப தான் போன பின்பு அனுப்பப்பட போகிற பரிசுத்த ஆவியானவர் மூலமாக எப்படி உலகம் மனம் திரும்பும் என்பதையும் பதிமூணு பதினாறாம் அதிகாரத்தில் இப்படி பிதாவோடும் பரிசுத்த ஆவியானவரும் தனக்குள்ள உறவு எப்படிப்பட்டது என்பதை ஆண்டவராக இயேசு என்ன செய்கிறாரு, மிக தெளிவாக அவர் பேசத்தக்கதாக. திங்கட்கிழமை பாடத்தில் பித இயேசுவும் பிதாவும் என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. நம்ம பார்க்கும் பொழுது இந்த பாவம் பாவம் தோன்றின பின்பு கூட மனிதனால் அவரை நெருங்க முடியல. ஆனால் மனிதனை தேடி அவர் என்ன செய்கிறாருங்க, வருகிறார் ஏதேன் தோட்டத்தில். அப்படிதானே? ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று பாவத்திற்கு பின்பு அவர் கேட்கிறார் இல்லையா? அப்போனா நாம் வந்து விழுந்து போய் அந்த அறிவற்ற நிலையில் இருந்தாலும் கூட தவற தவற தொடர்ந்து செய்துக்கிட்டே போகிறவங்களாக கூட நம்ம இருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட யார் குறுக்கிடுறது அந்த இடத்துல? இறை கரம் நம்மை மீட்பதற்காக இந்த உலகத்திற்கு வந்த ஆண்டவராகிய இயேசு இடைப்படுவதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை, அப்படிதானே? நமக்கு வந்து அந்த உணர்வே இல்லாமல் இருந்துச்சு. ஏதேன் தோட்டத்தில் பாவம் செய்து ஒளித்து கொண்டிருந்தாங்க. இலைகளை தைத்து தங்களை தங்கள் அவமானங்களை மூடிக்கொண்டு அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க மறைந்து இருந்தாங்க. அப்போ அவங்களை தேடி யார் வர்றது? ஆண்டவராகிய அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் பிதாவினால் அனுப்பப்பட்டு பூமிக்கு வந்ததை மனித உருவம் எடுத்து மனு அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்து இப்போ யோவான் என்ன செய்கிறாரு, மிக அழகாக தெளிவாக அவர் எழுதுவதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை இங்கே நாம் பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு நம்பிக்கை நமக்கு என்ன பண்ணப்படுகிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். நித்திய ஜீவனுக்கான ஒரு நம்பிக்கையை கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் உலகத்தில் நம்மால் என்ன பண்ண முடியுது? பெற்றுக்கொள்ள. அதுக்கு நம்ம யோவான் ஒன்று ஒன்று ரெண்டு ஐந்து பதினாறு பதினெட்டு அதெல்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னீங்கன்னா, தம்மை தாமே வெறுமையாக்கி, பிலிப்பியர் ரெண்டு ஏழு நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? நம்மோடு தேவனோடு நமக்குள்ள உறவை புதுப்பிப்பதற்காக இல்லையா, ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்ற நிலைமைக்கு நம்மை மாற்றுவதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு? மனு அவதாரம் எடுத்து மனிதனை தேடி, மனுக்குலத்தை தேடி, தேவ குடும்பத்தின் இரண்டாம் நபராகிய, தேவத்துவத்தின் இரண்டாம் நபராகிய ஆண்டவராகிய இயேசு என்ன செய்கிறாரு? மனு அவதாரம் எடுத்து பூமியிலே வந்து மனிதனை ரட்சிப்பதற்காக இந்த உலகத்திற்கு அவர் வருவதை நம்மால் அறிந்து கொள்ள முடியுது. அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, பிதாவுக்கும் குமாரனுக்கும் உள்ள ஒரு உறவை போலதான், ஒரு ஒரு ஐக்கியத்தை போலதான் நமக்கும் பிதாவுக்கும் ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்த கிறிஸ்துவானவர் விரும்புகிறதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? அதனால தான் கடைசி ஜெபத்தில் அவர் சொல்கிறாரு, அந்த பிரிவு பிரசங்கத்தில் பதினேழாம் அதிகாரத்தில், பிதாவே நீரும் நானும் ஒன்றாக இருக்கிறது போல இவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாக இருக்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். அப்படிதானே? அப்போனா அவர் எதை விரும்புகிறார் இயேசுவானவர்னா, ஐக்கியத்தை என்ன செய்கிறாரு? அவர் விரும்புகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. செவ்வாய்க்கிழமை பாடத்தில் குமாரனை அறிவதே பிதாவை அறிவது, அப்படிதானே? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு? பிதாவை வந்து நூற்றி முப்பத்தாறு முறை யோவான் என்னும் சுவிசேஷத்தில் மட்டும் பிதா பிதா என்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கிறோம் இல்லையா? நூற்றி முப்பத்தி ஆறு தடவைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. யோவான் முதல் மூன்று அதிகாரங்களில் மட்டும் பதினெட்டு முறை அந்த வார்த்தை பிதா, ஃபாதர் என்ற அந்த வார்த்தை, பரலோக பிதாவை பற்றி அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம், அப்படிதானே? அப்போது புதிய ஏற்பாட்டு முழுவதிலும் பயன் பிதா என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்க பிதா என்ற வார்த்தையில் மூன்றில் ஒரு பங்கு யோவான் என்னும் சுவிசேஷத்திலே அடங்கியிருப்பதை நம்மால் பார்க்க முடியும் இல்லையா? இதிலிருந்தே நாம் அறிந்து கொள்ளலாம், குமாரன் இந்த பூமிக்கு வந்தபோது பிதாவுக்கும் தனக்கும் இருந்த அந்த உறவு இல்லையா, ஒரு தகப்பனுக்கும் மகனுக்கும், இல்லை என்றால் ஒரு குடும்பத்தில் எப்படி அந்த உறவுகள் பலனடைந்ததாக இருக்குமோ அதையே தான் தனக்கும் பிதாவுக்கும் இருக்கிறது என்பதை என்ன செய்கிறார் அவருக்கு அவர் சுட்டி காட்டத்தக்கதாக, அருமையான உலகத்திற்கு சுட்டி காட்டத்தக்கதாக, அப்படிதானே? அப்போ அது மாத்திரமல்ல, அந்த இடத்துல வசனங்கள் நாம் வாசிக்கும் போது, நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவரது அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டால் என் அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் என்று இயேசுவானவர் சொல்கிறார். அவர் என்ன விரும்புகிறாருன்னா, இந்த இந்த வார பாடத்தில் நம்ம பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது போல, நாம் என்ன செய்யணும்? பிதாவோடும் குமாரனோடும் சேர்ந்து ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு ஐக்கியத்தை தேவ குடும்பத்தோடு மனிதன் மனிதன் தேவ சாயலிலே உருவாக்கப்பட்டவன் தானே. அப்போது அவர் என்ன, தன்னிடமிருந்து விழுந்து போனவன் ஏதேன் தோட்டத்திலே பாவத்தினாலே அந்த அந்த உறவை வந்து புதுப்பித்துக் கொள்வதற்காக தான் யார் வர்றது அந்த பூமிக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுப்பப்பட்டதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை. அப்போது இதெல்லாம் அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த காரியங்களெல்லாம் அவர் சொல்லுகிறார். அவர் போதிக்கக்கூடிய அந்த வேளையில் எனக்கு அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த காரியங்களை எல்லாம் அவர் பேசத்தக்கதாக பதினாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் யோவான் சுவிசேஷத்தில் பதினஞ்சு ஒன்றில் நான் முதலாவது வாசிக்கிறேன். அந்த உறவு எப்படிப்பட்டது, அவர் எப்படிப்பட்ட ஐக்கியத்தை விரும்புகிறார் என்பதை நாம் இந்த வார பாடத்தில், நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர், நீங்களெல்லாம் கொடிகளாக என்னில் கனி கொடாதிருக்க கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுவார், கனி கொடுக்கிற கொடி எதுவோ அதை அதிக கனிகளை கொடுக்கும்படிய சுத்தம் பண்ணுகிறார். அப்படிதானே? அப்படின்னா என்ன சொல்ல வர்றார் அவர்? பிதா திராட்சை தோட்டக்காரர், நான் மெய்யான திராட்சை செடி என்று அவர் சொல்லத்தக்கதாக, நம்மை கொடிகள் என்று அவர் சொல்லத்தக்கதாக, அந்த ஐக்கியத்தை வந்து தேவ தேவ குடும்பம் வந்து பாவத்தினாலே விழுந்து போன மனிதன் தங்களை விட்டு, இல்லையா, அது அல்டிமேட் ரியாலிட்டி என்று நாம் சொல்லலாம். இறுதியான மெய்ப்பொருளை விட்டு நாம் விலகி வந்து விட்டோம் பாவத்தினாலே, பிரித்து விட்டது பாவம் நம்மை. பிதா வந்து அந்த உறவை விரும்புகிறார் மனிதனோடு கூட. மனிதனோடு ஈஸியாக ம அவர் படைத்தவைகளிலே மனிதனோடு தான் அவரால் எளிதில் தொடர்பு கொள்ள முடியும் இல்லையா? மனதளவிலும் ஆவிக்குரிய ரீதியாகவும் அவர் வந்து ஒரு வேகமாக தொட, ஏன்னா அவரது சாயலிலே நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால எளிது அவர் நம்மோடு தொடர்பு கொள்வது வந்து எளிதான ஒரு காரியம். இன்னும் ஒன்று வந்து அவர் சாயலில் படைக்கப்பட்டதுனால நாம் அவரோடு இருக்கணும்னு அவர் விரும்புகிறாரு இல்லையா? அவரோடு உள்ள ஐக்கியத்தில் வந்து நம்ம ஒன்று ஒன்றுபட்டிருக்க வேணும். எங்கள் ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனோடும் இருக்கிறது என்று அப்போஸ்தலர்கள் எழுதுவது போல அந்த ஒரு ஐக்கியத்தை வந்து அவர் விரும்புகிறார் இல்லையா? அப்போது இங்கே நம்ம பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை பாடத்தில் குமாரனை அறிவதே பிதாவை அறிவது என்று சொல்லப்பட்டிருப்பதை நான் பார்க்கிறோம் இல்லையா? இன்னொரு இடத்துல அவர் சொல்கிறாரு பதினேழு மூணில், ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று சொல்லத்தக்கதாக. அப்போனா அவங்க அவங்க எதை விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்கள அறிஞ்சிக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க. நம்ம பிரிஞ்சு போயிட்டோம் பாவத்தினால இல்லையா? We lost the sight of God என்று சொல்லலாம். இறைவனது பார்வையிலிருந்து ரொம்ப தூரம் விலகி போயிட்டோம் நம்ம பாவத்துக்கு அப்புறம். அவர் என்ன விரும்புகிறார் அப்படின்னு சொன்னால், திருப்பி அந்த ரிலேஷன்ஷிப் வந்து சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இயேசுவானவர் வந்து என்ன பண்ணுறார், சிலுவையில் நமக்காக அவர் மரிப்பதை பார்க்கிறோம் இல்லையா? கல்வாரி சிலுவையின் மரணம் பிரிந்து போன நம்மை இறைவனோடு மீண்டும் இணைப்பதற்காக அதை வந்து அமைதியான முறையில் அவர் செய்து கொண்டே இருக்கிறார். நூற்றாண்டு நெடுகிலும் இல்லையா, ஆயிரம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அந்த புதுப்பித்தல், உறவை புதுப்பு புதுப்பித்தலை தெய்வீகத்தோடு இல்லைன்றால் தேவ குடும்பத்தோடு, தேவத்துவத்தோடு மனித குடும்பத்தை இணைக்கத்தக்கதாக இல்லையா, மனித மனுக்குலத்தை இணைக்கத்தக்கதாக தொடர்ந்து அவர் கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். எப்படிலாம் கிரியை செய்கிறாரு? நம்ம வேத வாசிப்பதின் மூலமாக, ஜெபிப்பதின் மூலமாக, ஒரு பிரசங்கத்தை தயாரிக்கிறது மூலமாக, பாடலை பாடுவதன் மூலமாக, சுவிசேஷ வசனத்தை வெளியே கொண்டு சென்று நாம் சொல்வதினாலே இல்லையா? நம்ம மட்டும் ரட்சிக்கப்பட்டால் போதும்னு அவர் சொல்லலை. பதினேழாம் அதிகாரத்தில் அவர் தான் சொல்கிறாரு. இன்றைக்கி அது பாடத்தில் அது வருது, வியாழக்கிழமை பாடத்தில். ஏசாமி என்ன சொல்கிறாருன்னா, பிதாவே நான் இவர்களுக்காக மாத்திரமல்ல, இவங்க போய் வசனத்தை சொல்கிறாங்களா அதை கேட்குறவங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்றார். இந்த வார பாடத்தினுடைய கருத்தே வந்து தேவ மனித இணைப்பை விரும்பக்கூடிய இறைவன் என்று நாம் சொல்லலாம் இல்லையா? தேவத்துவம் மனுக்குலத்தோடு இணைந்து அவங்க ஏதேன் தோட்டத்தில் எந்த மனநிலையிலேருந்து விழுந்து போனாங்களோ அதுக்கு திருப்பி அவங்கள வச்சு தங்களோடு நீடித்த உறவை நிலைநிறுத்தி கொள்வதற்காக தான் என்ன செய்கிறது, பரலோகமானது பிரயாசப்படுவதை நாம் அதைத்தான் இந்த வார பாடத்தில் நமக்கு மிக தெளிவாக சொல்லப்பட்டிருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை, அப்போ பிதாவுடன் தமக்குள்ள உறவு பற்றி இயேசு சொல்கிற விஷயங்கள் ஆச்சரியமானவைகள். இப்படிதானே? பிதான்றாரு, நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாரு, பிதா என்னை அனுப்பினாருன்னு சொல்கிறாரு, ஜீவ அப்பம் நானேன்னு சொல்கிறாரு இல்லையா? இவைகள் வந்து அந்த ஒரு அந்த கண்களுக்கு புலப்படாத விசுவாச கண்களாலே அதை பார்க்க முடியும் நம்ம இல்லையா? இயேசு கிறிஸ்து விசுவாசத்தினாலே ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனாலே, அந்த விசுவாச வாழ்க்கை வாழ்கிற மனிதனாலே பரலோக பரலோக ஜீவிகளை தன் மனதிலே அவனால் உணர முடிகிறது. அப்படிதானே? நம்முடைய மனதின் புலன்களுக்கு அவர் ஆதாரம் கொடுக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு இருக்கிறார் என்பதையும் பரலோகம் நம்ம அருகிலே இருந்து நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது என்பதையும் நம்மளால் என்ன பண்ண முடியும்? நன்றாக கஷ்டமானது கிடையாது அது ஒன்றும் இல்லையா? அப்படிதானே பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள்லாம் விசுவாசத்தினால தரிசனங்களை அவங்க காண முடியல. எசேக்கியேல், எரேமியா, ஏசாயா, அப்படிதானே தானியேல் விசேஷமாக பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டில் வெளிப்பட்டின விசேஷத்தில் பவுல் மன்னிங்களா வெளிப்பட்டின விசேஷத்தில் யோவான் அதை அவர் சொல்கிறார் இல்லையா? நான் வானங்கள் திறக்கப்பட்டது, கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். பவுலும் சொல்கிறார், மூன்றாம் வானம் வரையில் எடுக்கப்பட்டேன் எடுக்கப்பட்டான், சரீரத்தில் இருந்தானோ சரீரத்துக்கு. இப்போ இவங்களாம் அந்த நெருங்கிய தொடர்பு, ஆவிக்குரிய தொடர்பு, மன ரீதியான ஒரு தொடர்பு, இறை குடும்பத்தோடு நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளும்போது அவங்க வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. விளங்குங்களா? அதில் அவங்க விரும்புறது என்னென்னா, ரொம்ப அந்த ஏதேன் தோட்டத்தில் வந்து ஒரு ஃபெயிலியர் இல்லையா, மனிதன் தோல்வி அடைஞ்சான், விழுந்துட்டான், மருள விழுக, இறைவனை விட்டு வெகு தூரம் போயிட்டான். திரும்பி அவங்கள வந்து அதில் கொண்டு வந்து இணைக்கணும்னு ஆண்டவர் ஆசைப்படுறார், பிதாவாகிய தேவன். அப்படிதானே? அவருடைய விருப்பமே அதுதான். அதனால்தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது அவர், நான் ஒரு வசனம் ரெண்டு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். எப்படிப்பட்ட ஐக்கியத்தை விரும்புது தேவ குடும்பம் அப்படின்னு சொன்னால், நம்மக்கிட்ட இருந்துட்டு போனவங்க தானே இவங்க அப்படின்னு அந்த அந்த உறவை வந்து புதுப்பிக்கிறதுக்கு வந்து அவங்க எப்பவுமே முயற்சி, அது ஒரு முயற்சியின் முக்கிய இதுவாக அம்சமாக தான் இயேசுவானவர் வெளிப்பட்டார் இல்லைங்களா? இல்லைங்களா? Christ is a salvific act of God என்று சொல்லி சொல்லலாம். மனிதனை ரட்சித்து தன்னோடு மீண்டும் ஐக்கியப்படுத்தி கொள்வதற்காக தேவன் செய்த ஒரு மாபெரும் செயல் என்னன்னு சொன்னீங்கன்னா, இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்புனது ரட்சகராக இல்லையா? அது வந்து வேற எந்த ரெவலேஷனை கா வேற எந்த வெளிப்பாட்டை காட்டிலும் மிக அதிகமாக நம்மை தேவனோடு இணைக்கக்கூடிய வெளிப்பாடாக கிறிஸ்துவான இந்த உலகத்திற்கு வந்ததை நாம் பார்க்கிறோம். அப்படிதானே? நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவினால் உண்டானது. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினால் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் இல்லையா? நம்மை இணைத்து கொள்வதற்காக இயேசுவானவர் அனுப்பப்பட்டார் அந்த உலகத்திற்கு, தேவ குடும்பத்தோடு நம்ம இணை. எந்த இந்த ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்தில் வந்து அந்த அந்த ஐக்கியத்தை அவர் விரும்புகிறார்ன்றது எப்படி காட்டுறாரு அப்படின்னீங்கன்னா, ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது அவர் சொல்கிறார் இந்த இடத்துல, இந்த பதினேழாம் வசனம், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்து, அது நம்ம வசனம் நமக்கு தெரியும். அடுத்த வசனம், இவைகளெல்லாம் தேவனால் உண்டாயிருக்கிறது. எவைகள்? நாம் சத்தியத்தை சொல்கிறது, இந்த உலகத்தை வந்து ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்துறது யாரால் உண்டானது? தேவனால் உண்டானது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி கொள்ள ஒப்புரவாக்கி ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். நோ அனுப்பப்பட்டதுடைய நோக்கமே அதுதான். விழுந்து போன மனுக்குலம் வந்து திரும்பி அவங்களோட நம்ம இணையணுன்றது தான் அவங்களுடைய விருப்பமாக இருக்குது, பரலோக விருப்பம். விளங்குதுங்களா நான் சொல்றது? அதை வந்து அவங்க விரும்புகிறாங்க. ஏன்னா ஒன்றா இருந்தவங்க ஒரு காலத்தில் ஏதேன் தோட்டத்தில் பாவத்துக்கு முன்னால் இல்லையா? இறைவன் நினைப்பது வந்து மனிதனுக்கு தெரியக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ஒரு நெருக்கம் இருந்தது மனிதனுக்கு. மனிதன் விழுந்து போகாத மனநிலையில் இருந்தான். அதே விழுந்து போகாத மனநிலையில் தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்து பாவத்தை ஜெயிக்கிறார் இல்லையா? மூன்று சோதனைகளும் சரி, வனாந்தரத்தில் கடைசி நேரத்தில் வந்த சோதனைகள்லையும் சரி இல்லையா, அவர் எப்படி ஜெயிக்கிறார்னா அந்த மனநிலை, he took the nature of man mentally and spiritually before Adam sinned. இயேசு மனுஷனாக வந்தார், மனுஷனாக வந்தா ஏதோ நம்மளை மாதிரி மனுஷனாக வந்தார் நினச்சக்கூடாது இல்லையா? அவர் புருஷ சித்தத்தினால உண்டாகல, பரிசுத்தாவினால் அவர் உற்பத்தி ஆனவர் இல்லையா? மனுஷ சாயலானார்னு நம்ம ஒரேடியாக நம்மளை மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. சரீரத்தில் நம்மளை மாதிரி வந்தார், வியர்வை வந்தது, ரத்தம் வந்தது, தண்ணி தாகம் எடுத்தது, சாப்பிட்டாரு, தூங்கினாரு இல்லையா? ஆனால் மனநிலையில் மனநிலையிலையும் ஆவிக்குரிய நிலையிலையும் he took the nature of man before sinned என்று நாம் பாவத்துக்கு முன்னால். அதனால தான் பவுல் என்ன சொல்றார், முதலாம் ஆதாம் மண்ணிலிருந்து உண்டானவன், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். மனுஷனாக வந்துட்டாருன்னா அப்படியே நம்மள மாதிரி தான் இருந்தாருன்னு நம்ம நினச்சிக்கூடாது இல்லையா? கரைபடாத மனநிலை அவருடையது. பாவத்திற்கு முன்னால் மனிதன் இருந்த மனநிலையை தான் அவர் ஆவிக்குரிய பாவத்துக்கு முன்னால் மனிதன் இருந்த மனநிலை. அதுலேருந்து அவர் விழலை. அது அதுக்கு பேர் தான் விழுந்ததுக்கு பேர் மறுள விழுதல் ஏதேன் தோட்டத்தில். இதுக்கு பேர் இவர் இருந்ததுக்கு பேர் தான் விழாமலே அவர் வெற்றி பெற்று போனார். அப்படிதானே? ஆனால் அவர் நல்லா தெரியும் நம்மளை பற்றி, நம்ம எவ்வளோ மனதிலையும் சரீரத்துலேயும் எவ்வளோ பலவீனமானவங்க. He knows human weaknesses. அதனால தான் பவுல் எழுதுகிறார், நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போலவே சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாத இருக்கிற பிரதான ஆசாரியர். அப்படிதானே? புதன்கிழமை பாடத்துல தான் பரிசுத்த ஆவி என்ற தலைப்பே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அவருடைய பங்கு என்ன, பரிசுத்த பங்கு அப்படின்னு ரொம்ப அழகா அழகா சொல்றாரு இல்லையா? ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். ஆவியானவர் நம்ம என்ன செய்கிறாரு? தேவ குடும்பத்தோடு இணைக்கக்கூடிய அந்த வேலையை பூமியிலிருந்து அவர் செய்து கொண்டிருக்கிறார். விளங்குங்களா? பரிசுத்த அருளப்பட்டுட்டார் பூமிக்கு, கிறிஸ்தவ திருச்சபைக்கு. அப்படிதானே? நம்ம திருச்சபையில் இருக்க ஊழியக்காரரும் சரி, விசுவாசிகளும் சரி, பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருக்கிறவங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தாளந்துகள் இருக்கும். ஆவியானவர் என்ன செய்கிறார் என்றால், தேவ குடும்பத்தோட நெருக்கத்தை மனிதனுக்கு ஏற்படுத்தத்தக்கதாக நினைவுகளிலும் சிந்தனைகளிலும் பரலோகத்தினுடைய சாயலை நாம் தரித்து கொள்ளத்தக்கதாக அவர் என்ன செய்கிறாருங்க? அவர் வழி நடத்துவதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்புறம் என்ன சொல்றாரு?
அவர் நான் போவேனே ஆகில் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், நான் போனால் போகாதிருந்தால் தேற்றவாளன் வரார், நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன் இல்லையா? வேறே ஒரு தேற்றவாளனை பிதா உங்களிடத்துக்கு அனுப்புவார்னா not he. எல்லாம் என்ன சொல்கிறாங்க? பிதா தான் குமாரனாக வந்ததாகவும் குமாரன் தான் பரிசுத்தாவியானவர் வந்ததாகவும் ஒரு தப்பான ஒரு உபதேசத்தை இன்றைக்கி செய்கிறத பார்க்குறோம். தனித்தனி நபர்கள், மூன்று த தனித்தனி ஆள் தத்துவம் உள்ள மூன்று நபர்கள் ஒரே தேவத்துவத்தில் இணைந்து தேவத்துவத்தில் இணைந்து ஒரே தேவத்துவமாக அவர்கள் செயல், ஒன் காட் ஹெட் இல்லையா? அவர் சொல்றாரு, வேறே ஒரு தேற்றவாளனா நீங்கள் அதில் விளங்கிக்க வேண்டியதான், தான் கிடையாதுன்னு சொல்றாரு இல்லையா? தேவ குடும்பத்தின் மூன்றாம் நபர். அவருடைய வேலை என்னன்னீங்கன்னா, பிதாவோடும் குமாரனோடும் நமக்கு அதிகமான ஐக்கியத்தை ஏற்படுத்துவது தான். மன அளவில் ஏற்படுத்தி நம்மை தேவ சாயலிலே உருவாக்குவது தான் யாருடைய வேலை? பரிசுத்த ஆவியானவருடைய வேலையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல் அவர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு மனப்பாட வசனத்தில் நம்ம வாசித்தபடி என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு வந்து நினைப்பூட்டுவார், நான் சொன்னதெல்லாம் ஞாபகப்படுத்துவார் அவர் உங்களுக்கு இல்லையா? அப்புறம் தாம் கேள்விப்பட்ட யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். இதெல்லாம் யார் வேலை? வரப்போகிற காரியம் இது ரெண்டாம் வருகை. நம்ம தீர்க்க தரிசனத்துக்கு விளக்கம் கொடுக்குறோம் இல்லையா? இதெல்லாம் உலகத்தில் நடந்துட்டு இருக்குது, இப்போ இஸ்ரேலில் ஒரு கான்ஃப்ளிக்ட் நடக்குது, ஆண்டுடைய வருகை சமீபமாக இருக்குதுன்னு அவர் சொன்னது அது இல்லையா? இதெல்லாம் யாருடைய வேலை? பரிசுத்த நமக்குள்ளாக இருந்து நம்மை உலகம் நம் மூலமாக தேவ வார்த்தையை கேட்டு ரட்சிக்கப்படுவதற்காக நம்மை வழி நடத்துவதை நாம் பார்க்கிறோம் பரிசுத்த இல்லையா? அதே போல் பதினாறாம் அதிகாரத்தில் மனம் திரும்புதலை பற்றி பேசுகிறார் இல்லையா? அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து இந்த நியாய தீர்ப்பை குறித்தும் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை கண்டித்து உணர்த்துவார் இல்லையா? அப்போ ஆவியானுடைய வேலை என்ன? மரித்து உயிரோடு இருந்து பரலோகத்துக்கு சென்று நமக்காக பரிந்து பேசுகிற இரட்சகரோடும் பரலோகத்தோடும் பிதாவோடும் நமக்குள்ள உறவை ஐக்கியத்தை அதிகப்படுத்துவதற்கான வேலையை யார் செய்கிறது? பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அந்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை, அப்போது இதைத்தான் அவர் என்ன செய்கிறார் நமக்கு இன்னைக்கு புதன்கிழமை பாடத்தில் சொல்லப்பட்டது. வியாழக்கிழமை பாடத்தில் இயேசுவின் ஜெபம் தான் கடைசி ஜெபம் இல்லையா? ஐக்கியப்படுத்துறது மட்டும்தான் அந்த ஜெபத்தில் வருது இல்லையா? இந்த சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும்னு சொல்கிறாரு இல்லையா? ஒன்றான மெய்த்தேவனாக உம்மையும் நீர் அனுப்பினவராக இயேசு கிறிஸ்து அறிவதே நித்திய ஜீவன் அப்படின்னாரு. பிதாவே நீரும் நானும் ஒன்றாயிருக்கிறது போல இவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். இவர்களுக்காக மாத்திரமல்ல, இவர்கள் சொல்லும் வார்த்தைகளை கேட்கிறவர்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். அப்போ வந்து அந்த ஐக்கியம் தான் இன்னைக்கு பாடத்தினுடைய மைய கருத்து. பிதா குமாரன் பரிசுத்தன் எப்படி ஐக்கியமாக ஒரே குடும்பமாக இருக்காங்களோ அதே போல் நம்மை ரட்சித்து தேவ சாயலிலே நம்மை புதுப்பித்து எழுந்து போன தேவ சாயலை மீட்டெடுத்து மனிதனிலே பரலோகத்தோடு ஐக்கியப்படுத்தக்கூடிய வேலையை தான் யார் செய்கிறது? பரிசுத்த ஆவியானவர் செய்து கொண்டு அதற்கு விரோதமாக இன்றைக்கு அநேக சக்திகள் என்ன செய்கிறது? செயல்பட்டு கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து அந்த தீய சக்திகளுக்கு விரோதமாக நாம் வாழ்ந்து விசுவாசத்தோடு வாழ்ந்து மனித நேயத்தோடும் மனிதாபிமானத்தோடும் பாவங்களை மேற்கொண்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து அவருடைய ராஜ்யத்திற்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள தேவன் தான் நமக்கு கிருபை செய்யணும். பிரார்த்தனை செய்வோம். மகா உன்னதங்களில் வீற்றிருந்து பூமியின் மனுபுத்தராகி எங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல பரிசுத்த நாளின் மத்தியான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உடைய சமூகத்திலே ஒரு சிறுமந்தையாக வந்திருந்து உம்முடைய வார்த்தைகளை கேட்டோம் ஆண்டவரே. பரலோக ஜீவிகளாகி நீங்கள் எப்படி மூவரும் ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாயிலால் சொல்லக்கூட கூடா தகுதியற்றவர்கள் சுவாமி. ஆனாலும் வேத வசனங்களின் நிமித்தமாக நீங்கள் மூவரும் எப்படி ஐக்கியப்பட்டிருக்கிறீர்களோ அதே போல் நாங்களும் ஒருவரோடொரு ஐக்கியப்பட்டு உங்களோடும் பரலோகத்தோடும் ஐக்கியப்பட வேண்டும் என்பதே உம்முடைய சித்தம் என்பதை இந்த வார பாடத்தில் நாங்கள் அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. எங்களை தாழ்மைப்படுத்துகிறோம் உமக்கு முன்பாக. நீர் எங்களோடு கூட தங்கியிரும். இன்னும் அநேக ராசி ரகசியங்களை நாங்கள் கற்றுக்கொண்டு பரலோக ராசி ரகசியங்களை பாடங்கள் மூலமாக உமக்குள்ளாக பலன் அடைய நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். பரிசுத்தாவின் வழி நடத்தலும் வல்லமைகளும் கிருபைகளும் கிரியைகளும் எங்களோடு கூட தங்கி இருக்கட்டும். தாழ்த்துகிறோம் அப்பா உம்முடைய பாதபடியிலே இயேசுவின் இன்ப நாமத்திலே வேண்டுகிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.